அயன் ஒன்று இருக்குது, பெஸ்ட் குவாலிட்டி பிராண்டு. இது வந்து ரெஃப்ன்ற பிராண்ட். இதை 1 இயர் வாரண்டியோட 2800 மட்டும் தருவோம். உண்மையாக சொல்லணும்னா இது பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டோர்ச் எப்படின்னு சொன்னால், இந்த டோர்ச்சில் வந்து டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க. சார்ஜ் ஆகினா 100% காட்டும். மற்ற டோர்ச் மாதிரி 100 ஆகி சும்மா போட்டுக்கிட்டே இருந்தேன்னா பேட்டரி டேமேஜ் ஆகிடும். இது அப்படி இல்லை. இந்த டிஸ்பிளேயில் 100% சார்ஜ் ஆகினதுக்கு அப்புறம் நீங்கள் சார்ஜரை கழட்டி விட்டால் ஓகே. நெக்ஸ்ட் இந்த price பார்த்தீங்கன்னா வந்து 6 மந்த் வாரண்டியோட 1900 மட்டும் தான் வரும். சில கஸ்டமர்ஸ் கேட்பாங்க, 3 ஸ்பீடில் அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரைஸில் பார்ப்பாங்க. நாங்கள் உங்களுக்கு எங்களோட பிராண்ட் தக்காய் பிராண்டாலே நாங்கள் அரைவல் பண்ணுற இந்த 4 ஸ்பீட் ஃபேன் ஜஸ்ட் உங்களுக்கு சில ஷாப்பில் கேட்டிங்கன்னா வந்து 12,000 13,000 அந்த மாதிரி தான் வரும். நாங்கள் உங்களுக்கு ஸ்பெஷலாக போடுவோம் 9500. ஹோல்சேலுக்கு இதில் பெஸ்ட்டான price, இதையும் விட கம்மியாக பண்ணி தருவோம். Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு புதிய வீடியோ ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். ஃப்ரெஸ்கோ ஸ்ட்ரீட்டில் காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்குது, MUMTAZ MAHALனு சொல்லி. நாங்கள் அதுக்கு இன்ஃப்ரண்ட்டாக தான் இருக்கிறோம். அதுக்குள்ளே என்ன ஸ்பெஷலாக இருக்குதுன்னு சொன்னால், எங்களுக்கு அவசியமாக தேவைப்படுகின்ற எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ். எலக்ட்ரானிக் ஐட்டம்னு சொன்னால் ஜக் கெட்டில், அந்த மாதிரி டேபிள் ஃபேன், சிவிலிங் ஃபேன், அந்த மாதிரி நிறைய வெரைட்டியான ஐட்டம்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஸோ நாங்கள் ஷாப்பை விசிட் பண்ணி பார்ப்போம்.
இன்னும் 3 நாள் செஞ்சு கொண்டு தான் வேலை.
ஷாப்பில் எங்கட ப்ரோ இருக்கிறாரு. இவர்கிட்ட கேட்போம் இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸோட price எப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. இதில் எப்படி போகிற இந்த மினி ஃபேனோட price பார்த்தீங்கன்னா வந்து 2500 மட்டும் வரும். எங்கள்கிட்ட வந்தால் நாங்கள் ஹோல்சேலும் தருவோம், ரிட்டெயிலும் தருவோம். ஆனால் ஹோல்சேலும் ரிட்டெயிலும் சேம் price தான். இதை retail price வந்து 2500. இந்த அயன் பாக்ஸோட price பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் உங்களுக்கு 1 இயர் வாரண்டியோட எங்களோட பெஸ்ட்டான price வந்து 2500 மட்டும் தான் வரும். இது wholesale price. ப்ரோ அந்த ரைஸ் குக்கர் எடுங்க ப்ரோ, அது price எப்படின்னு பார்ப்போம். ப்ரோ இது 1 லிட்டருன்னு சொன்னால் 750 கிராம்ஸ் வந்து குக் பண்ணேலும். இது price பார்த்தீங்கன்னா வந்து 4500 மட்டும்தான் வரும். பெஸ்ட்டான price உண்டு ப்ரோ. இது நாங்களே இம்போர்ட் பண்ணுற பிராண்ட் தான், தக்காயின்னு சொல்லி பிராண்ட். இந்த ஸ்டாண்ட் ஃபேனோட price பார்த்தீங்கன்னா வந்து 6000 ருபீஸ் மட்டும் வரும். இது வந்து 3 ஸ்பீட் வருது. அடுத்து எங்கள்கிட்ட 4 ஸ்பீட், 16 இன்ச், 18 இன்ச் மட்டும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து 4 ஸ்பீட். இதில் 16 இன்ச் வந்து 7500 மட்டும் வரும். அதில் 18 வந்து 9500 மட்டும் வரும், 1 இயர் வரும். அடுத்து ஸ்பீக்கர் item பார்த்தீங்கன்னா வந்து இந்த காலத்தில் யாரும் வாரண்டி தரல ஸ்பீக்கர் item உங்களுக்கு. நாங்கள் வாரண்டி தரோம், 1 இயர் வாரண்டியோட. ஸ்டம்பக்குன்னு சொல்லி
මේක.
ඔව්.
இதை price பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 1 இயர் வாரண்டியோடு நாங்கள் 34,000 மட்டும் தருவோம் ப்ரோ. அதே மாதிரி எங்கள்கிட்ட பிளெண்டர்ஸ் item கொஞ்சம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து 4000 மட்டும் வரும். இதில் ஜூஸ் மட்டும்தான் செய்யலும், பிளெண்ட் பண்ணலும். அதே மாதிரி அந்த தேங்காய் சட்னி அதிலும் செய்யலும். ஆனால் நட்ஸ் item வந்து கிரைண்ட் பண்ணல அவ்வளோ ப்ரோ. நாங்கள் இதை கொடுக்க மெயினாக ஜூஸ் item செய்கிறவங்களுக்கு தான். எங்கள்கிட்ட அயன் ஒன்று இருக்குது, பெஸ்ட் குவாலிட்டி பிராண்டு. இது வந்து ரெஃப்ன்ற பிராண்ட். இதை 1 இயர் வாரண்டியோடு 2800 மட்டும் தருவோம். உண்மையாக சொல்லணும்னா இது பெஸ்ட்டாக இருக்கும். இந்த சாண்ட்விச் மேக்கர்ட price பார்த்தீங்கன்னா வந்து 2750 மட்டும் வரும். இது கவாசி, மேட் இன் சைனா. இது நல்ல சாண்ட்விச் மேக்கர் ஒன்று. அதே மாதிரி எங்கள்கிட்ட நிறைய சாண்ட்விச் மேக்கர்ஸும் இருக்குது. புதிய புதிய பிராண்டை நிறைய வெரைட்டியும் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா வந்து இது ரெஃப்ட் சாண்ட்விச் மேக்கர். இது price பார்த்தீங்கன்னா வந்து 3000 மட்டும் தான் வரும். ரீசனபிள் price உண்டு ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா வந்து அகீட்டா ரைஸ் குக்கர். ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அது வந்து 1.0 லிட்டர். இது வந்து 2 கிலோகிராம்ஸ் சமைக்கலாம். இதில் நாங்கள் 1 இயர் வாரண்டியோடு உங்களுக்கு போட்டு தருவோம். 6750 மட்டும் வரும் ப்ரோ. இது வந்து ஒரியன் சிவிலிங் ஃபேன். இதுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி மீக்குது. Made in India. இந்த price பார்த்தீங்கன்னா வந்து 10,500 மட்டும் வரும் ப்ரோ. இது வந்து ஹெவல்ஸ் டே. இதுவும் சேம் தான், மேட் இன் இந்தியா. இதுக்கும் 2 இயர்ஸ் வாரண்டி தரும். இது price பார்த்தீங்கன்னா வந்து 10,750 மட்டும் வரும் ப்ரோ. இது price பார்த்தீங்கன்னா வந்து 1600 மட்டும் வரும். நாங்கள் இதுக்கு உங்களுக்கு 1 இயர் வாரண்டியும் கொடுப்போம். இதில் whalesale பெஸ்ட்டான price வந்து இருக்குது. எங்கள்கிட்ட 2.5 லிட்டர் விசிலிங் கெட்டிலும் இருக்குது. இது price பார்த்தீங்கன்னா வந்து 2700 மட்டும் வரும். இந்த விசிலிங் கெட்டில் வந்து இது 2.0 லிட்டர். இது price பார்த்தீங்கன்னா வந்து 2500 மட்டும் வரும். இது பார்த்தீங்கன்னா குக்லைன் கேக் பீட்டர். இது price பார்த்தீங்கன்னா வந்து 2300 மட்டும் வரும். நாங்கள் இதுக்கும் 1 இயர் வாரண்டியோடு தருவோம் ப்ரோ. இது வந்து ஐகோ டோர்ச்னு சொல்லுவாங்க. இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட் ஒன்று தான். இதை வாரண்டி பார்த்தீங்கன்னா வந்து 6 மந்த்ஸ் தான் தருவோம். அப்படி என்ன இது கொஞ்சம் நல்லா பாவிக்கலும் கம்ப்ளைண்ட் ஒன்றும் வந்ததே இல்லை இந்த டோர்ச்சில் மேலே. இது நல்லா பாவிக்கலும் சுட்டு. இந்த டோர்ச் எப்படின்னு சொன்னால் இந்த டோர்ச்சில் வந்து டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க. சார்ஜ் ஆகினா 100% காட்டும். மற்ற டோர்ச் மாதிரி 100 ஆகி சும்மா போட்டுக்கிட்டே இருந்தேன்னா பேட்டரி டேமேஜ் ஆகிடும். இது அப்படி இல்லை. இந்த டிஸ்பிளேயில் 100% சார்ஜ் ஆகினதுக்கப்புறம் நீங்கள் சார்ஜரை கழட்டி விட்டால் ஓகே. நெக்ஸ்ட் இந்த price பார்த்தீங்கன்னா வந்து 6 மந்த் வாரண்டியோட 1900 மட்டும் தான் வரும். ஸோ இது வந்து பிரைட்டு. இது வந்து மிச்சம் யூஸ் ஆகிற வந்து கேம்பிங் போகிற அவங்களுக்கு மிச்சம் யூஸ் ஆகிற இதை ப்ரோ. இதை price பார்த்தீங்கன்னா வந்து 6 மந்த் வாரண்டியோட 1800 மட்டும் தான் வரும். ஸோ நீங்கள் whalesale எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான price ஒன்றில் தருவோம். மற்றபடி நாங்கள் whalesale 5 items, just 2 ஐட்டமே whalesale ப்ரோ. இதை price பார்த்தீங்கன்னா வந்து 2200 மட்டும் வரும். ஸோ இதை நிறைய தாத்தா பாட்டிங்க இருப்பாங்க, நல்லா பிரைட்டான லைட் வலிக்குதாண்டு அதுக்காகவே கஸ்டமைஸ் பண்ணி. இது சைஸில் பெருசாக இருந்தாலும் அவ்வளோ வெயிட் இல்லை, அவங்களுக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ணாலும். இது நல்ல பிரைட்டும் தான், நல்ல சைஸாகவும் இருக்குது, நல்ல வெளிச்சமும் தான். ஹைகோ பிராண்ட் சொல்லுது மிச்ச நாள் யூஸ் பண்ணோம் மேலும் இது அவ்வளோ லேசியில் ஒன்றும் ஆகாது. இந்த ஃபேனை வந்து நீங்கள் ஸ்டாண்ட் ஃபேனாகவும் யூஸ் பண்ணாலும் வால் ஃபேனாகவும் யூஸ் பண்ணாலும் ரெண்டு முறையிலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கொள்ளையிலும். இந்த price பார்த்தீங்கன்னா வந்து 29,500 மட்டும் வரும். இது வந்து ஸ்டீல்.
ப்ரோ, இதில் வந்து 2 அலுமினியம் பிளேட்ஸும் 3 ஸ்பீட் கண்ட்ரோலும் ப்ரொடெக்ஷன் கிரில்லோடு தான் வருது. இது பெஸ்ட்டான ஃபேன் ஒன்று தான் தக்காயிட. ப்ரோ, இதில் வந்து வால் ஃபேனாகவும் ஸ்டாண்ட் ஃபேனாகவும் கஸ்டமைஸ் பண்ணிக்கொள்ளலுமேண்ணா. நல்ல ஃபேன் ஒன்று தான் என்ன.
நான் உங்களுக்கு தகாய் பிராண்டை ஃபேனை வந்து அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ඔව්.
சில கஸ்டமர்ஸ் கேட்பாங்க, 3 ஸ்பீடில் அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரைஸில் பார்ப்பாங்க. நாங்கள் உங்களுக்கு எங்களோட பிராண்ட் தக்காய் பிராண்டாலே நாங்கள் அரைவல் பண்ணுற இந்த 4 ஸ்பீட் ஃபேன் ஜஸ்ட் உங்களுக்கு சில ஷாப்பில் கேட்டிங்கன்னா வந்து 12,000 13,000 அந்த மாதிரி தான் வரும். நாங்கள் உங்களுக்கு ஸ்பெஷலாக போடுவோம் 9,500. whalesale க்கு இதில் பெஸ்ட்டான price, இதையும் விட கம்மியாக பண்ணி தருவோம்.
මේ තියෙන්නේ.
இங்கே பாருங்கள், 4 ஸ்பீட் 18 இன்ச்சஸ் 4 ஸ்பீடும் இருக்குது.
ටයිමරුත් තියෙනවා. මේ ෆෑන් එක පොඩ්ඩක් අර අඟල් වලින් ලොකුයි.
ආ මේක. ආ උනේ.
ப்ரோ, இதில் ஸ்பெஷலான ஒன்று ஒரு விஷயம் இருக்குது. இது பிளேட்ஸை பாருங்கள், 6 பிளேட் வரும். சில ஃபேனுகளில் பார்த்தீங்கன்னா வந்து 5 பிளேட்ஸ் தான் வரும். இதில் 6 பிளேட் தந்திருக்கோம். ப்ரோ, சொல்லுங்க பார்க்க, உங்களோட ஷாப்பு வர லொக்கேஷன் எப்படி, சரியான ரூட்டு சொல்லுங்கள். ப்ரோ, நீங்கள் மெயின் ஸ்ட்ரீட்டாலேயும் ஸ்டேஷன் ரோட்டாலேயும் வந்தீங்கன்னா ஃபெஸ்கோ street தான் ஆகப்படும். ஃபெஸ்கோ ஸ்ட்ரீட்டால் வந்தீங்கன்னா நம்பர் 100 MUMTAZ MAHAL. இதுக்குள்ளே மைக்ரோ சென்டர்னு சொல்லி எங்களோட shop இருக்குது. எங்களோட ஷாப்புக்குள்ளே யாருக்கிட்ட சரி கேட்டிங்கன்னா அவங்க எங்களோட shop நம்பர் பார்த்தீங்கன்னா வந்து 120.